எல்லாத்துக்கும் வணக்கங்க. திருச்செங்கோட்டிலேருந்து சதீஷ்குமார் பேசுகிறேங்க. நம்ம ப்ரீடு வந்து பார்த்திங்கன்னா Dye Black. நம்ம ஃபார்ம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா Tiruchengode to Namakkal போகிற வழியில் ராயர்பாளையங்கிற இடத்துல தான் இருக்குங்க. இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அது இல்லாமல் ஒரு சில பேர் கேட்டதும் நம்மகிட்ட எடுத்துகிட்டு போனவங்களும் கேட்டாங்க. ப்ளஸ் வந்து இது ஒரு சில பேருக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். அந்த மாதிரி வீடியோ தான். ஒரு 6 கிலோ லைன் சேவல் செட் பண்ணும்போது ஆரம்பத்துலேருந்தே அது கரெக்டான உணவு முறைகள் கொடுத்தோம்னா தான் அது வெயிட் கெயின் பண்ண முடியும். அதில் மெயின் பிரச்சனை என்னென்னா, குட்டையாக இருக்கிற சேவல் கால் ஏத்தமாகவும் இருக்கும், குட்டையாகவும் இருக்கும். ஆனால் வெயிட்டுங்கிறது எல்லாமே வரும். அதில் வந்து lineage ஓகே அப்படிங்கிறது வந்து கால் ஏத்தமானது இருக்குது, கால் குட்டைக்கால் இருக்குது. நம்மளது எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லாமே கால் ஏத்தமானதான். நம்ம ப்ரீடிங் சேவல் ஆரம்பத்தில் அந்த வீடியோ ஸ்டார்டிங்கில் வரது எல்லாமே ப்ரீடிங் சேவல் தான். எல்லாமே பார்த்தீங்கன்னா கால் ஏத்தத்தில் தான் இருக்கும். நல்ல டபுள் பாடியில் ஹெவி சைஸில் தான் இருக்கும். எல்லாமே ஒரு டைம் வெயிட்டு போட்டே நம்ம ப்ரீடிங் சேவல்லாம் காட்டினேன். 5.75 இருந்தது, 5.5 கிலோ இருந்தது, 5.25 கிலோ இருந்தது. நல்லா ஹெவி சைஸ் வரக்கூடிய லைன் தான். அதெல்லாம் ப்ரீடிங் ஆகனால வெயிட் கம்மியாக இருக்குது. மற்றபடி 5 to 6 நம்மளது எல்லாமே வரும். அப்படிங்கிறதோட கால் ஏத்தமாக வர்றது தான் விஷயம். அதில் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 6 மாதத்து பட்டா. இது ரெண்டுமே நல்லா கால் ஏத்தமான பட்டா. இதுங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆரம்பத்துலேருந்தே உணவு கரெக்டாக கொடுத்துட்டு வரும்போது தான் அந்த 1 இயர் அப்படிங்கிறப்ப ஒரு வெயிட் வந்து கரெக்டான வெயிட் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 மாதத்து குஞ்சு, ஒரு 4 to 5 மாதம் தான் கும்பத்தாடி. இதுவும் பார்த்திங்கன்னா நல்லா கால் ஏத்தத்தில் இருக்கும். இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு என்ன மாதிரியான உணவு முறை கொடுக்குறதுங்கிறது தான் விஷயம். ஃபஸ்ட்டு வந்து என்ன மாதிரி உணவு முறையோட அது எப்படி கொடுக்குறோம் அப்படிங்கிறத நம்ம உணவு முறைன்னு கம்பு கொடுக்கலாம், நிலக்கடலை கொடுக்கலாம், சோளம் கொடுக்கலாம், மக்காச்சோளம் கொடுக்கலாம், கோதுமை கொடுக்கலாம், அரிசி கொடுக்கலாம். எது கொடுத்தாலுமே அது எப்படி வெயிட் கெயின் பண்ணுறோம், அதுக்கு கரெக்டாக உணவு சேருதா அப்படிங்கிறத. ஏன்னா இவ்வளோ கால் ஏத்தமாக இருக்கிறது வந்து கீழே குனிஞ்சு தீனி எடுக்குன்னு பார்த்தீங்கன்னா அது வயிறு நம்ப வந்து அந்த இறப்பையும் நம்புற அளவுக்கு தீனி எடுக்காது. காரணம் வந்து பார்த்திங்கன்னா கால் ஏத்தமாக இருக்குது, அதனால் குனிஞ்சு கீழே திங்கும் போது ரொம்ப சிரமப்படும். இப்போ இந்த அளவுக்கு தரையில் வச்சு ஒரு தீனிகள் வச்சு காலையில் ஒருக்கா போடுவோம், சாயந்தரம் ஒருக்கா தான் போடுவோம். இடையில வந்து நம்ம தீனி போட மாட்டோம். அது பட்டினியாகவே இருந்தாலுமே அந்த சாயந்தர டைமும் திங்கும் போது ஒரு அளவான தீனி தான் திங்கும். அந்த இறப்பை நம்புற அளவுக்கு தீனி எடுக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த சேவலுங்க எடுக்காது. இந்த சேவலுங்கள விடையாக இருக்கட்டும், இல்லை நம்ம ப்ரீடிங் சேவலாக இருக்கட்டும், கால் ஏத்தத்தில் இருக்கிறது எந்த லைனாக இருந்தாலுமே அந்த அளவுக்கு வயிறு நம்ம தீனி எடுக்காது. அதுக்கு என்ன வழிமுறைனா, இந்த மாதிரி அடியில் ஒரு செங்கல் வச்சு நம்ம தீனிக்கல்லை வந்து ஹைட் பண்ணணும். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் என்ன சொல்லலாம், இப்போ பட்டாசு சேவல்லாம் எடுக்கும் இளங்குஞ்சுங்களுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னா, கண்டிப்பாக இளங்குஞ்சுங்களுக்கு வந்து ஒரு 100 150 ரூபா செலவு பண்ணால் போதும். 2 தீனிகள் நம்ம பட்டாசு சேவலுங்களாம் வைக்கிற பார்த்தீங்கன்னா தீனிக்கல், இந்த பெரிய தீனிகள் பக்கத்தில் ஒரு சின்ன தீனிகள் வச்சு அந்த குஞ்சுங்களுக்கு கீழே போட்டுருங்க அந்த சின்ன கல்லில். மற்றபடி நம்ம ப்ரீடிங் சேவலுங்களாம் அந்த பெரிய கல் இந்த மாதிரி கீழே செங்கல் வச்சு ஹைட் பண்ணி கொடுக்கும்போது நல்லாயிருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பட்டா கொண்டை எந்த அளவுக்கு குனிஞ்சு தீனி எடுக்குன்னு. இது வந்து வயிறு நம்ம தீனி எடுக்குமா அப்படின்னா கண்டிப்பாக எடுக்காது. அதுக்கு என்ன வழிமுறைனா, நம்ம அடியில் வந்து கல்லை வச்சு ஹைட் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா இது எல்லாமே பட்டாசாவல். இந்த kuvathadi வந்து வேறு. இது வந்து பார்த்திங்கன்னா 3 மாதத்து குஞ்சு தான். இதனுடைய க்ரோத்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவி சைஸில் கண்டிப்பாக இதெல்லாம் ஒரு 5.5 கிலோவுக்கு மேலே வரக்கூடிய லைனு. இதுதான் ஃபஸ்ட்டு நம்ம அங்கே பார்த்தோம்னு சொல்லும்போது 5 மாதத்து குஞ்சு. அதுக்கு இதுக்கு முன்னாடி வந்தது அது 4 மாதத்து குஞ்சு, 3.5 to 4 மாதத்து குஞ்சு. இப்போ இந்த அளவுக்கு நீங்கள் கல் வச்சு தீனி கொடுக்கும்போது அதனால் ஸ்ட்ரெயிட்டாக நின்று திங்க முடியும். அப்படிங்கிறப்போ தீனி வந்து அதிகமாக எடுக்கும்.
இதுவே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு கல் தான் வச்சுருக்கேன் இந்த இதுக்கு. அந்த சைடு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ரெண்டு கல் வைக்கணும். ரெண்டு ரெண்டு கல் வச்சு ஹைட்டு ஏற்றும் போது மட்டும்தான் சேவலுங்க வந்து நின்று ஓரளவுக்கு தீனி திங்க முடியும். அது வயிறு நம்பவும் தீனி இருக்கும். இது வந்து என்னோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் பார்த்து நான் சொல்கிறது. இல்லை நம்ம ஒரு பட்டா ஸ்டேஜில் இருக்கும்போது பண்ணிக்கலாம், வெயிட் கெயின் பண்ணலான்னா கண்டிப்பாக பண்ணலாங்க. அது இருந்தாலும் நம்ம ஆரம்பத்துலேருந்தே கொடுக்கக்கூடிய உணவு முறை கொடுத்து நம்ம வெயிட் கெயின் பண்ணுறதுக்கும் அந்த பட்டா ஸ்டேஜில் கட்டில் போட்டு உடம்பு ஏற்றுறதுக்கும் வித்தியாசம் ரொம்ப இருக்குது. இப்போயும் அதே நிலக்கடலை தான் கொடுப்போம். இன்னொன்று நிலக்கடலை நம்ம இந்த பட்டா ஸ்டேஜ்லேருந்தே ஒரு அதிகமாக வேணாம், ஒரு 3 பருப்பு 4 பருப்பு டெய்லி நீங்கள் இந்த பட்டா சேவலுக்கெல்லாம் நிலக்கடலை கொடுத்தீங்கனாலே இதனுடைய க்ரோத் இன்னும் நல்லாயிருக்கும். அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நான் என்ன சொல்லுவேன், வேக்சின் கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள், டிவார்மிங் கரெக்டாக பண்ணுங்கள். நிலக்கடலை இந்த ஒரு 6 மாதம் ஆகும்போதுலேருந்தே ஒரு 3 பருப்பு 4 பருப்பு, அதிகமாக வேணாம், ஒரு 3 பருப்பு 4 பருப்பு நிலக்கடலை போடுங்க. போட்டது போக வைக்கக்கூடிய தீனி வந்து இந்த மாதிரி ஹைட் ஏற்றி வைங்க. இது வந்து நம்மளுக்கு பிள்ளையாக தான் இருக்குது. நான் சும்மா வீடியோ எடுக்கிறதுக்காக ஒரு ஒரு கல் வச்சுருக்கேன். கண்டிப்பாக வந்து ஒரு ரெண்டு ரெண்டு கல் வைங்க. ரெண்டு ரெண்டு செங்கல் வச்சு மேலே தீனிக்கல் வச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுங்க தீனி எடுக்கிறது ரொம்ப சுலபமாக இருக்கும் எல்லா கோழியுமே. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சைஸ் வரும். தீனி எடுக்கிற அளவுக்கு நமக்கு கோழிங்க வந்து சைஸ் வரும். ஒரு பட்டா ஸ்டேஜுங்கிறப்பயே நம்மளதெல்லாம் வந்து பழைய வீடியோலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், பட்டா ஸ்டேஜ் கூரை ஸ்டேஜ் வரும்போதே நம்மளுக்கு 4 கிலோ 4.25 கிலோலாம் இருந்திருக்கு கூரை ஸ்டேஜ்லேயே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கூவி ரெடி பண்ணும்போது ஒரு 5.5 கிலோ அந்த ரேஞ்ச் வரைக்குமே நம்மகிட்ட வந்திருக்கு. ஆனால் வந்து அதெல்லாம் கொடுத்துட்டோம், இப்போ அந்த சேவல் இல்லை. ஆனால் ஓல்டு வீடியோஸ்லாம் அந்த சேவல்லாம் நான் காட்டியிருக்கேன், அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும் பழைய வீடியோஸில். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு கல் வச்சதுக்கு பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த வீடியோ ஸ்டார்டிங் வந்து பட்டாக்கொண்டை கீழே வச்சு சாப்பிட்டதுக்கும் இப்போ அந்த கல் மேலே வச்சதுக்கப்புறம் அந்த pattakondai சேவல் தீனி எடுக்கிறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. அதனுடைய நிற்கக்கூடிய தோரணை. இன்னும் ஒரு கல் வைக்கும்போது சேவல் இன்னும் கொஞ்சம் நிமிந்துக்கும், நிமிந்து திங்கும். ஒரு கண்டிப்பாக தரையிலேருந்து ஒரு 3/4 அடி ஹைட்டு பண்ணி தீனி வச்சிங்கன்னா தான் இந்த சேவல் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கேஜில் போட்டாலுமே கீழே தீனி கல்லில் வைக்கிறதோட டப்பா, பிளாஸ்டிக் டப்பா வாங்கி அந்த ரிங்கில் மாட்டி விட்ருங்க. சைடில் தண்ணிக்கு ஒரு டப்பா, தீனிக்கு ஒரு டப்பா மாட்டி விட்டு பாருங்கள். அது தீனி எடுக்கிற முறையே வித்தியாசமாக இருக்கும். நீங்கள் நார்மலாக ஒரு நாள் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். கீழே வந்து ஒரு கல்லில் தீனி வச்சு அந்த கோழியோட இறப்பையை தொட்டு பாருங்கள் எவ்வளோ தீனி எடுத்துருக்குன்ட்டு. நீங்கள் ஒரு டப்பாவில் ஹைட்டாக அந்த ஒரு அடி ஹைட்டில் மாட்டி விட்டு அது தீனி எடுத்ததுக்கப்புறம் அது இறப்பையை தொட்டி பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி செட் பண்ணி வந்தீங்கன்னா தான் அந்த 6 கிலோ லைனுங்கிறத நீங்கள் ஆரம்பத்துலேருந்தே மெயின்டைன் பண்ணி கொண்டாந்தால் மட்டும்தான் சேவலோட வெயிட் கெயின் நல்லாயிருக்கும், லைனேஜும் சூப்பராக நீங்கள் கொண்டாட முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங், thank you. எதாவது இருந்தால் கமெண்ட்டில் ரிப்ளை பண்ணுங்கள்.